ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. தனா எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தியை நான் கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து போகிறேன். இனிமேட்டு இவன் வெளியில் வந்து இருக்கவே கூடாது. நான் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி நாங்களும் வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேணாம், தனா ரொம்ப பட்டமாக இருக்கா, நீங்கள் தனாவை கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்து போங்க, நான் இவனை ஒப்படைச்சிட்டு நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தனாவை வந்து பத்திரமா இருந்துக்க தனா, எதை நினச்சும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு கார்த்தியை கூட்டிகிட்டு கதிர் வேக வேகமாக வந்து போகிறாங்க. அதிகாரியும் வந்து பார்க்குறாங்க. என்னப்பா ஆச்சு, இவன் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இவன் ஆல்ரெடி வந்து இது மாதிரிலாம் வம்பு பண்ணிகிட்டு இருக்கிறவங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொன்னோன்னே தெரியும்ப்பா, இவன் திருந்தவே மாட்டானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்களும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. உடனே இவனை தூக்கி உள்ளே வைங்க, அப்புறமேட்டு நான் அவன்கிட்ட வந்து விசாரிச்சுக்கிறேன், கதிர் எழுதி கொடுப்பான்னொன்னே அப்படியே எழுதி கொடுக்குறாங்க. சரி சார் நீங்கள் பார்த்துக்கன்னொன்னே அப்படியே தனா வந்து கூட்டிகிட்டு மாயா வந்து கோயிலுக்கு வராங்க. அப்போன்னு பார்த்து தான் நம்ம சீனுவும் வராங்க. என்ன ஆச்சு, தனா கூட வந்து பேசிகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை தனா பார்த்தா வந்து பட்டமாக இருக்கா, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரி தான் தோணுது. தனா என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டியா? சின்ன வயசில் சீனு மாமா சீனு மாமான்னு சொல்லிகிட்டு இருப்ப, அதெல்லாம் உண்மையாக இருந்தால் சொல்லு, அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணான்னு மாயா வந்து பேசுகிறாங்க. சும்மா இரு மாயா, நீ எப்போ பார்த்தாலும் உன் வாழ்க்கையை பார்க்குறதே இல்லை, எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க. சீனு மாமாவுக்கு சுத்தமாக தெரியக்கூடாதுன்னு தான் நீ ஆரம்பத்துலேருந்து உன் வாழ்க்கையை பற்றி கூட கவலைப்பட மாட்டேங்கிற. நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். என்ன ஆச்சு தனா? இல்லை நான் சொல்லுவேன், நீங்கள் அமைதியாக முதல்ல கேளுங்க. நானும் கார்த்தியும் ஆரம்பத்தில் காதலிச்சோம், அதான் எனக்கு தெரியுமே, சொல்கிறத கேளுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் வீடியோ ஆதாரம் அது இதுங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கான், இது சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம மாயா தான் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கதிர்க்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. இப்போ என்றானா நம்ம ஜானகி அம்மா மேலே பழி போட்டது, அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணது, இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு தாலி வந்து வாங்கினதுன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. என்னது கார்த்தி இப்படிப்பட்ட ஒரு பையனா, இத்தனை நாளாக எனக்கு தெரியாமல் போச்சு, இது எல்லாம் எனக்கு கூட தெரியாது, கதிர் மேலே கோவத்தில் தான் இருந்தேன், இப்போ கதிரும் நானும் சந்தோஷமாக இருக்கோம், எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான், என் வாழ்க்கையை வந்து காப்பாற்றி கொடுத்துட்டா. ஆரம்பத்தில் சீனுமாமா தயவு செஞ்சு கோவப்படாமல் கேட்குறீங்களா? சொல்லுமா, நான் ஏமா உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் கோவப்பட போகிறேன், இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாமே வந்து தெளிவாக வந்து தெரியுதுங்கிற மாதிரி சீனு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நாங்களும் கதிரும் ஆரம்பத்தில் எலியும் புளியுமா சண்டை போட்டோம். கதிர் கிட்டக்க வந்தால் கூட எனக்கு பிடிக்காது, கண்ணா அப்படின்னான்னு கத்தி வெளியில் போடான்னு சொல்லி கன்னத்திலே பலார் பலார்னு அரைஞ்சிருக்கேன். ஆனால் கதிரை இப்போ என்னால் அவ்வளோ நேசிக்க முடியுது, அன்பா பாசமாக இருக்க முடியுது. நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சிங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எனக்காக பிரிஞ்சிருக்கீங்க.
ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் என் வாழ்க்கை கசப்பாக இருந்தாலும் அதை இனிப்பாக மாற்றிட்டா மாயாவும் எல்லா எடுத்த முடிவும் நல்லதாகவே முடிஞ்சிருச்சு. கதிர் போல் ஒரு நல்ல பையன் எனக்கு கிடைச்சது கோடி புண்ணியங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் என் பேரை சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது எந்த வகையிலையாவது நியாயமாக இருக்கா? மாயா நம்ம வீட்டுக்காக என்னென்னலாம் பண்ணா, என் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்துருக்கா. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நல்லபடியாக ஒரு தொழில் வந்து வச்சு கொடுத்துருக்கா. எல்லா பிரச்சனையிலையும் சப்போர்ட் பண்ணுறது மாயா தான். சொத்தை வந்து பிரிச்சே ஆகணும்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக மாயா வந்து நான் இந்த வீட்டோட வாரிசுன்னு சொல்லி உங்கள் மனசு சங்கடப்படக்கூடாது. வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரகுராம் கிட்ட பேசுனீங்க, எதையுமே வந்து செய்ய முடியல. சொத்தை பிரிக்கணும்னு மொத்த காலில் இருந்தப்ப மாயா எப்படியெல்லாம் பேசி நம்ம குடும்பத்தை ஒற்றுமையாக வந்து ஆக்கணும். ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஜானகி அம்மாவை காப்பாற்றணும்னு முழு முயற்சியாக வந்து இருந்தாங்க. நீங்கள் செஞ்சால் நல்லதுங்கிறீங்க, அதுவே மாயா செஞ்சால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. எனக்கு எல்லாமே வந்து உணர்த்திட்ட. நீயும் கதிரும் நல்லா இருக்கீங்க. கார்த்தி பற்றின விஷயம்லாம் எனக்கு இத்தனை நாளாக தெரியாது. ஆனால் மாயா வந்து எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கணும். சமீபத்துலேருந்து நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். மாயாவை நான் எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மாயாவை தனம் முன்னாடியே வந்து ஹக் பண்ணுறாங்க. I love you மாயா, இனிமேட்டு நான் தான் உன்னை நேசிக்க போகிறேன், நீ பழைய சீனுவை பார்க்க போகிறேன்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தனா, இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. என்னக்கா உன் வாழ்க்கையில் உன்னை விட எனக்கு ரொம்ப அன்பு பாசம் அதிகமாக இருக்குக்கா. உன்னையும் சீனு மாமாவையும் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு. நானும் கதிரும் இதை பேசாதனாலே இல்லை. கதிர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், எப்படி இருந்தாலும் சீனு மாமா கிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்கணும். இப்போ கிடச்சிருச்சு. இந்த வாழ்க்கையை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கக்கா. அடுத்தது எதுவும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்மா வந்து திட்டத்தை வந்து சொல்லலான் இருக்காங்க. இல்லை, சொன்ன வரைக்கும் போதும். நான் எதுக்காகவும் யாருக்காகவும் மாயாவை விட்டு கொடுக்க மாட்டேன். மாமா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் மாயாவை ஏதாவது சூழ்ச்சி பண்ணி பிரியணும்னு சொல்லிட்டு சில பேர் ஏற்பாடு பண்ணுவாங்க. யார் பண்ணுவாங்க? அதெல்லாம் இல்லை, சில பேர் பண்ணுவாங்க. மாயா உங்களுக்கு நல்லது செஞ்சாலும் சரி, இல்லை கெடுதல் செஞ்சாலும் மாயாவை எப்போதும் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஆரம்பத்தில் மாயா செய்கிறது தப்பு போல் தெரியும். ஆனால் எதுக்காக மாயா அப்படியெல்லாம் பேசுகிறான்னு உங்களுக்கு புரியாது. ஆனால் மாயாவுக்கு வந்து புரியும், பார்த்துக்கங்கன்னொன்னே ஆமாம் மாயா எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும், சரிம்மா அப்படின்னு சொன்னோன்னா கதிர் வந்துடுறாங்க. டே நல்லவனே, உன்னை பற்றி எல்லாம் வந்து இப்போ தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். பெரிய காரியம்லாம் பண்ணியிருக்க, என்ன பண்ணுறது, உனக்கு கூட தெரிஞ்சிருக்கு, மாமாவுக்கு தான் வந்து தெரிய மாட்டேங்குது. ரகுராம் மாமா எங்கள் ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் கார்த்தியை கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். அவன் என் கையில் வந்து மாட்டியிருக்கணும், இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கானா? நானே வந்து நல்லா அடித்து தான் அவனை கொண்டு போய் ஒப்படைச்சிருக்கேன்.
சீனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சா? ஏய் மாயா ரொம்ப பாவண்டா பார்த்துக்கடா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி இனிமேட் மாயா என்னோட பொண்டாட்டி, நாங்கள் பழையபடி வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இனிமேட் கவலைப்பட வேணாம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னொன்னே, சரி அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் தேவைப்படுது, நம்ம போகலாம் தனியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம தனா கையை பிடிச்சிட்டு அப்படியே சந்தோஷமாக வந்து போகிறாங்க. பாத்தியா எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, ஆனால் நம்ம தான் தள்ளி தள்ளி இருக்கோம், நீ வேற இன்னிலேருந்து பாரு நான் உன்னை எவ்வளோ அன்பாக வந்து பாசமாக வந்து பார்த்துக்கிறேன்னு உனக்கே தெரிய வருங்கிற மாதிரி சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. அந்த இடத்துல சீனு வந்து சாமி கும்பிட்றாங்க. கடவுளே நீங்கள் தான் எனக்கு நல்ல வழியை காட்டியிருக்கீங்க, மாயா பற்றின்னு இருக்கிற விஷயம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இத்தனை நாளாக தப்புன்னு நினச்சது எல்லாம் சரியான விஷயத்தில் இருக்குது, நான் சரின்னு நினச்ச விஷயத்தினால என் வாழ்க்கையே வந்து நான் எவ்வளோ தூரம் வந்து முட்டாள்தனமான காரியம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு இப்போ தான் வந்து புரியுது. என் வாழ்க்கைனா என்னன்னு எனக்கு புரிய வச்சுட்டீங்க. இனிமேட்டு மாயாவும் நானும் எந்த விதமான தடையும் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், மற்றபடி வேறு எதுவும் வேணாம், எந்த விதமான சதியிலையும் நாங்கள் மாட்டிக்க கூடாது, மாயா தான் என்னோட பொண்டாட்டி, இந்த விஷயத்தை யார் சொல்லி இனிமேட் நான் மாற்றிக்க மாட்டேன், அது அம்மா சொன்னாலும் சரி வேறு யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக நான் எதுக்கு ஆசைப்பட்டனோ அந்த விஷயம் வந்து கிடச்சிருச்சு, நான் இது வேணும் அது வேணும்னு பெருசாலாம் எதுவும் நான் ஆசைப்படலை, எனக்கு தேவை நிம்மதியான வாழ்க்கை, சீனுவோட கிடச்சா போதும் தான் நான் நினச்சேன். இன்றைக்கி இருக்கிற மாதிரி சந்தோஷம் எனக்கு டெய்லியுமே வந்து இருக்கணும், அதுக்கு நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா இதை கேட்குறாங்க. நிச்சயம் நடக்குமா அப்படின்னு சொன்னோன்னே குருக்கள் வராங்க. குருக்கள் வந்தோடனே இந்தாங்க விபூதி குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்கன்னொன்னே சீனு வந்து விபூதி வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. மாயா கிட்ட வந்து என்னம்மா உன் புருஷன் தானே அவரே வச்சுக்க சொல்லுங்கன்னொன்னே நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போகலாமா, சரி உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சீனு வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க. சாரி மாயான்னு சொல்லி நான் உன்னை ஒரு வார்த்தையில் பேசி நான் பண்ண விஷயத்தினால நீ உன் மனசு கஷ்டப்பட்டிருக்கோம் எல்லாமே தெரியுது, என்னை மன்னிச்சிருங்கிற விஷயத்த மட்டும் கேட்க விரும்பலை, எனக்கு சங்கடமாக இருக்குது, இனிமேட்டு நம்ம பழசெல்லாம் எதுவும் பேச வேணாம், புதுசாக நம்ம வாழ்க்கையை வந்து ஆரம்பிப்போங்கிற மாதிரி சீனு வந்து சந்தோஷமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.